யோ மாமா இங்கே பாரு, உனக்கு கோவம் வருதுனாக்கா உன்னை விட அதிகமாகவே எனக்கு கோவப்பட தெரியும். நல்லா தெரிஞ்சுக்கோ, என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். நீ கோவப்பட்டனா உன்னை விட ரொம்ப அதிகமாக எனக்கு கோவப்பட தெரியும். சும்மா இந்த மாதிரி எப்போ பாரு சண்டை போட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் உனக்கு சொல்லிட்டேன். நான் கோவப்படுறேன்னா அமைதியாயிரு. அதையும் மீறி நீ என்கிட்ட போட்டா போட்டிக்கு கோவப்பட்டுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, என்னை விட அதிகமாக கோவப்படுறேன், என்னை கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? அமைதியாக போயிடுவேன். வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா உங்ககிட்ட கோவப்பட்டு நீ என் கோவத்துலேருந்து நானும் கோவப்பட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கோவப்பட்டு வாக்குவாதம் அதிகமாகி நம்ம சண்டை பெருசாகி அது செட்டே ஆகாது. ஏன்னா எப்படி இருந்தாலும் மானங்கெட்டு போய் மறுபடியும் அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம சேர்ந்துருவோம். அதனால் அவ்வளோ பெரிய சண்டையெல்லாம் போவேணாம், ஆனாலும் நான் அமைதியாயிடுவேன். சரியா? அதனால் நீ அதிகமாக கோவப்பட்டனா நான் கம்மியாயிடுவேன். ஆனால் நான் கோவப்பட்டனா உன்னை உன் கண்ணுலேருந்து தண்ணி வர வைக்காமல் நான் விடவே மாட்டேன். அப்போ தான் நான் நிம்மதியாவேன். தெரியும்ல என்னை பற்றி, அதனால தான். ஓகே. ஏன்னா உறவு அப்படின்றது ரொம்ப வந்து ஒரு அழகான ஒரு விஷயம். ஸோ ஒருத்தவங்க கோவப்படுறப்போ ஒருத்தவங்க அமைதியாயிடணும். ஒருத்தவங்க கோவப்படுறப்போ ஆப்போசிட் பார்ட்டியும் வந்து கோவப்பட ஆரம்பித்தோம் அப்படின்னாக்கா அந்த உறவு வந்து பிரிதலில் தான் போய் முடியும். அந்த விதத்தில் பார்க்குறப்போ இது வரைக்கும் நான் நிறைய கோவப்பட்டிருக்கேன், நிறைய சண்டை போட்டிருக்கேன். ஆனால் நீ ஒரு தடவை கூட நான் கோவப்படுறப்போ நீ கோவப்பட்டதே கிடையாது. திரும்ப அப்படியே சைலண்ட்டாக வாய மூடின்னு அமைதியாக வாங்கிக்கிற எல்லாத்தையும். அதனால தான் நீயும் நானும் இவ்வளோ நாள் இப்படி இருக்கோம். ஓகேவா? அதையும் மீறி நீயும் கோவப்பட்டு நானும் கோவப்பட்டு மாத்துக்கட்டில் சண்டை போட்டுட்டு இருந்தேன்னா இந்நேரம் கிட்டத்தட்ட நம்ம எத்தனை தடவை திரும்ப பிரிஞ்சிருக்கணும். கடவுளே வெறுத்து போயிட்டுருப்பாரு, அட போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் கோவப்பட்டேன்னா நீ கோவப்படாத. ஓகே?